பிரியமானவர்களே, இன்றும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்வதில் பெரிய மகிழ்ச்சி. ஒரு நல்ல செய்தி ஒன்று ஆண்டவர் என்று உங்களுக்கு அறிவிக்க வைத்திருக்கிறார். சங்கீதம் 33:12 நம்ம அதை வாசிக்கிறோம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஆம், நானும் எப்போ ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பதுண்டு, நினைப்பதுண்டு. ஆண்டவர் என்னை அழைக்காமல் போயிருந்தா, அவர் என்னோட இல்லாமல் போயிருந்தா நான் எங்கே இருந்திருப்பேன்? வெறும் எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அம்மா அப்பாவை மட்டும் அழைத்து அதோடு நிறுத்தியிருந்தா, என்னை அழைக்காமல் போயிருந்தா, என் கூட இருக்கணும்ன்ட்டு அவர் விரும்பாமல் போயிருந்தா என்னவாக என் வாழ்க்கை இருக்கும்? எந்த விதத்தில் நான் பிரயோஜனமாக இருந்திருப்பேன்? எந்த விதத்தில் நான் யூஸ்ஃபுல்லாக இருந்திருப்பேன்? எந்த விதத்தில் எனக்கு ஆண்டவருடைய நன்மைகள் வந்திருக்கும், பேர் வந்திருக்கும், புகழ் வந்திருக்கும், ஐஸ்வர்யம் வந்திருக்கும்? ஒன்றுமே என் வாழ்க்கையில் இருக்காதே, ஒரு அர்த்தமும் இருக்காதே. ஆண்டவரை அறிந்ததினால் அவருடைய நிறைவில் வாழ ஆண்டவர் ஒரு தருணம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு நன்றி அப்பா, என்னை மறக்காமல் என்னை அழைத்ததற்கு நன்றி என்று சொல்வதுண்டு. இந்த வசனத்திலையும் அதை தான் வாசிக்கிறோம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவருக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. ஒரு பிடி கிளாஸில், ஃபிசிக்கல் எஜுகேஷன் கிளாஸ்லலாம் நம்ம டீச்சர் சொல்லுவாங்க, ரெண்டு பசங்களை கூப்பிட்டு நீ உங்களுக்கு வேண்டிய டீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, இந்த குரூப்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன செலக்ட் பண்ணுவாங்க? இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான பயங்கரமாக விளையாடுற பசங்களை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆட தெரியாதவங்களுக்கு கடைசியில் தான் சூஸ் பண்ணுவாங்க, பயந்தாங்கோலிங்களை கடைசியில் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆண்டவர் பாருங்க, அவர் சூஸ் பண்ணுற அவருக்கு வேண்டிய சுதந்திரம், எனக்கு வேண்டிய சுதந்திரம் என்ன அப்படின்னு சூஸ் பண்ணும்பொழுது ராஜாக்களோட பரம்பரையோ இல்லை ஞானவான்களையோ இல்லை ஐஸ்வர்யம் உள்ளவர்களையோ இல்லை பெரிய சாதனை படைத்தவர்களையோ அவர்கள் பின் சென்று இவர்கள்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லாமல் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டு நம்மை அப்படிப்பட்டவர்களாக அவர்களோடு மேலாக ஆண்டவர் வல்லமையுள்ள பாத்திரங்களாக பயன்படுத்தும்படி அவர் மகத்துவத்தை நம் வாழ்க்கையில் தெரிவிக்கிறார். நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. இதுதான் ஆச்சரியம். எனக்கு வேண்டிய சுதந்திரம், எனக்கு வேண்டிய சொந்தம், என்னுடைய டீம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை சூஸ் பண்றார். எவ்வளோ காரியங்கள் இந்த உலகத்துல அவருக்கு சொந்தமாக சூஸ் பண்ணலான்னா நம்மை அவர் சொத்தாக கருதுகிறார். பிரியமானவர்களே, கிடைச்ச பெரிய சந்தோஷமாக அவர் கருதுகிறார். எவ்வளோ இந்த ஆண்டவருடைய அன்பு, அதற்குள் நாம் மகிழ வேண்டும். அதனோடு நிறுத்தாம அந்த சுதந்திரத்துக்கு அவர் வாழ்க்கையே கொடுத்திருக்கிறார், ஜீவனையே கொடுத்திருக்கிறார். தேவன் நம் மீது மிக அன்பை செலுத்தி அவர் சொந்த மகனையே இந்த உலகத்தில் இயேசுவை அவர் மகனாக இந்த உலகத்திற்குள் அனுப்பினார். அப்படி தேவன் இந்த உலகத்திற்குள் இறங்கி வந்து அவர் ஜீவனை நமக்காக சிலுவையில் கொடுத்தார். அவர் ரத்தத்தை நமக்காக சிந்தினார். நம்ம இருதயம், நம்ம ஆத்மா காக்கப்பட வேண்டும், நம்ம வாழ்க்கை காக்கப்பட வேண்டும். செழிப்போடு நம்ம இந்த உலகத்திலேயே வாழணும், சந்தோஷமாக நித்திய ஜீவன் காலமாய் அவரோடு நம்ம வாழணும் என்று சொல்லி அவர் ஜீவனையே கொடுத்தார். இதுக்கு நம்ம எவ்வளோ ஸ்தோத்தரிக்கணும். ஆனால் தான் அந்த வசனம் சொல்லுது, இப்படி கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நீங்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே, எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீரே அப்பா, உம்முடைய சுதந்திரம் என்று சொல்லி நீர் சேர்த்து கொண்டிருக்கிறீரே. எங்களுக்காக சண்டை போட்டு ஆண்டவரே நீர் உம்மிடம் சேர்த்து கொண்டிருக்கிறீரே, நன்றி அப்பா. யார் நாங்க? எங்களை தேடி வந்து நீர் அழைக்க வேண்டும், சேர்த்து கொள்ள வேண்டும், சந்தோஷமாய் வாழ செய்ய வேண்டும், உம்மையே எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, ரத்தம் சிந்த வேண்டும் என்று சொல்லி, அப்பா நாங்கள் யார் ராஜா, யார் சுவாமி, எங்களை உம்மிடம் அப்பா அழைத்து நீர் வைக்கொள்வதற்கு நன்றி அப்பா, நன்றி என்று சொல்வோம். பிரியமானவர்களே, சொல்ல சொல்ல இந்த மகா தேவனுடைய சந்தோஷம், மகாதேவனுடைய அன்பு, மகாதேவனுடைய எல்லா ஆசீர்வாதம், மகாதேவனுடைய மகத்துவம் உங்களுக்குள் இறங்குகிறது. பிரியமானவர்களே, அவருடைய வல்லமை உங்களை நிரப்புகிறது. அவர் சிந்தின இரத்தத்தினால் நீங்கள் வாழும்படி, காக்கப்படும்படி உங்கள் மீது அவர் இறங்குகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். Thank you Lord, thank you Lord. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் உண்மையா என்னுடைய ஜீவனினால் வாழட்டும். பெரிய அளவில் அவர்களை வாழ வைத்து நீர் உயர்வான பாத்திரமாய் பயன்படுத்தும் சுவாமி, பயன்படுத்தும் ராஜா, ராஜாவின் பிள்ளையாய் நீர் பயன்படுத்தும் சுவாமி. மீண்டும் நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென். வாழ்நாள் முழுவதிலும் இந்த தேவனை நீங்கள் ஸ்தோத்தரித்து வாழுங்க. எல்லாம் உங்களுக்கு கிடைத்ததாக தேவனுடைய அழைப்பு உங்கள் மீது இருக்கிறது.
கோயம்புத்தூர் காருண்யா நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி 19-20 வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து 2 பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை 7ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள 9487846601 என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை 7ஆம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.